Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல 1 kilo அரிசி வச்சு நான் கோயில் புளியோதரை எப்படி பண்ணுறதுன்னு வீட்டில் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 கிலோ அரிசிக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் எவ்வளோ சேர்க்க போகிறோம், புளி எவ்வளோ சேர்க்க போகிறோம், இல்லை மற்ற அந்த பொடிக்கு நம்ம என்னென்ன சேர்க்குறது, எந்த அளவில் சேர்க்குறது அப்படிங்கிறது நான் இதில் கரெக்டாக சொல்லியிருப்பேன். இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நீங்களும் இதே மாதிரி ஒரு ஸ்டைலில் புளியோதரை செஞ்சு சாப்பிட முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த புளியோதரை செய்கிறதுக்கு 1 கிலோ அரிசி, நம்ம வீட்டில் நார்மலாக சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசி, அதில் வந்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 20 நிமிஷம் நான் ஊற வச்சுக்கிறேன். நான் வந்து சாதம் வந்து வடித்து தான் நான் வந்து வீட்டில் செய்வேன். குக்கரில் வச்சு நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதே ஸ்டைலில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கை வச்சு நல்லா களைஞ்சி தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அது ஊறி நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் ஒலை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதாவது சுடு தண்ணி போட்டு இன்னொரு சோறு வடிக்கிற பாத்திரத்தில் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி களைஞ்சி அதில் போட்டு நான் சிம் பண்ணி வச்சுட்டு வேக வச்சுட்டேன். அது வெந்துட்டுருக்க டைங்களில் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் எதுவும் சேர்க்காம அப்படியே தான் சேர்க்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கிறேன். குறுமிளகு இருக்கு இல்லையா, கருப்பு கலரில் இருக்கிற மிளகு சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா அந்த மல்லி, சோம்பு, மிளகுலாம் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து 1 கிலோ அரிசிக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்தோடனே நீங்கள் வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. வெந்தயம் மட்டும் கருகிடக்கூடாது, அதே மாதிரி நல்லா செவக்காமலும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. மறுபடியும் அதே அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ஏன் நான் ஒரு ஒரு பொருளையும் தனித்தனியாக வறுக்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் அந்த நமக்கு அந்த டேஸ்ட் நமக்கு கொண்டுட்டு வர முடியும். ஒட்டுக்க போட்டு வறுத்தோன்னா ஒன்று வறுபடும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். இப்போ பருப்பும் நல்லா செவந்ததுக்கப்புறமா பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரிய விடுறேன். அதாவது சூடில் வந்து நல்லா படபடன்னு பொரியும், நல்லாயிருக்கும். பொரியாமல் நீங்கள் எள்ளு எடுத்துடாதீங்க, கருகும் விட்டுறாதீங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா என்னோட கையில் ஒரு கையில் எடுத்தோன்னா, அதாவது ஒரு ஸ்பூனில் எடுத்தோம் இல்லைனாலும் ஒரு கையில் எடுத்தோம்னாலும் ஒரு அரை கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறிட்டு இருக்க டைமில் புளி வந்து நான் எவ்வளோ ஊற வச்சுருக்கேன்னு பாருங்கள். இப்போது நம்ம கையில் எடுத்தோம்னா அப்படி பிடிக்கிற அளவுக்கு நான் புளி வந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம கரைச்சிட்டு சேர்க்க போகிறதில்ல, நல்லா வடித்து தான் நான் எடுப்பேன். இப்போ அது நல்லா சுடுதண்ணில் மிதமான தண்ணியில் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ சாதம் பாருங்கள், நம்ம அரிசி போட்டதுக்கப்புறமா சாதம் வெந்து அந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ எடுத்து பார்க்குறேன், ரொம்ப குழையக்கூடாது புளி சாதம் பண்ணுறதுக்கு. முக்கால் பக்குவத்துக்கு நல்லா வெந்துருச்சு. அதை வந்து வடித்து எடுத்துக்கிறேன். இப்போ புளி வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் சுத்தமாக தொடச்சதுக்கப்புறமா இதை சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி நைஸாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி மண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெடி பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யலாம், இல்லை உங்களுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ரீஃபைண்ட் ஆயிலில் தான் செஞ்சு காமிக்கிறேன். நல்லெண்ணெய் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை செஞ்சுக்கோங்க. அது நான் எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. அதுக்கப்புறம் நீங்கள் காஞ்ச மிளகா வந்து பாருங்கள், நான் ஒரு 10லேருந்து ஒரு 15க்குள்ளே போட்டுக்கலாம். ஒரு 5-6 மட்டும் காம்பு எடுத்துகிட்டு போடுங்க. ஒரு 5-6னா அப்படியே போடுங்க, அது நல்லாயிருக்கும். அதனால போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து விடுங்க. இந்தளவுக்கு வறுந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த புளி மண்டி, அதாவது புளி தண்ணி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இந்த இதெல்லாம் போட்டு தாளித்து பண்ணும்போது கோவிலில் செய்கிற அதே டேஸ்ட்டு நமக்கு வரும். கோவில்லையும் அப்படி தான் செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டான புளியோதரை நமக்கு வீட்டில் கிடைக்கும். இப்போ இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வந்து பொரியணும். ரொம்ப கருகிடக்கூடாது, ரொம்ப வந்து பொரியாமல் பச்சையாகவும் இருந்துடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு 5-6 கொத்தளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஒரு பச்சை பச்சேன்னு இருக்கிற மாதிரி இருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புளி சாதத்துக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம். பெருங்காய பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோதான் என்கிட்ட இருந்தது, அதனால சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்தாலும் புளியோதரை நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே வந்து வதக்கி விடும்போது நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியெல்லாம் வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா இப்போ உங்களுக்கு என்னடா தண்ணி மாதிரி தானே இருக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் இதில் நம்ம இன்னும் வந்து அந்த பொடி ஐட்டங்கள்லாம் சேர்க்கலை. அது புளித்தண்ணி நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தான் அது எல்லாமே மாறும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். புளி சாதத்துக்கு கொஞ்சம் நல்லா மஞ்சள் கலர் கொடுக்கணும், அதுக்காக தான் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த மஞ்சள் வாசம் வந்து குப்புன்னு அடிக்காது. போட்டதுக்கு அப்புறமா நல்லா அந்த மாதிரி அந்த புளித்தண்ணி கொதிச்சுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து இருக்க பொடி எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து 1 கிலோ அரிசிக்கு செய்ய போகிறோம். எல்லா பொடியும் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். 1 கிலோ அரிசிக்கு தேவையான பொருள் தான் நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன், ஜாஸ்தியெல்லாம் வறுத்து வைக்கல. அதனால் எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா கலக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ எவ்வளோ நல்லா கெட்டியாகுது பாருங்கன்னு. இப்போ நம்ம இதை அப்படியேவும் உடனே சாதம் போட்டு கலந்துடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நேரம் அது கொஞ்சம் நேரம் அந்த புளி கூட எல்லாமே வந்து இந்த பொடி ஐட்டங்கள் எல்லாமே நல்லா கலக்கணும். அதற்கு நம்ம நல்லா கொதிக்கணும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அப்போ தான் நம்ம சாதம் கூட கலக்கணும். இப்போ நம்ம உப்பு மட்டும்தான் என்ன சேர்க்கலை, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கல் உப்பு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் சாதத்தில் உப்பு சேர்த்து வடிக்கலை, அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன், கல் உப்பு. எனக்கு வந்து இந்த உப்பு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ அது நல்லா வந்து இப்போ புளிமண்டி நல்லா கொதிக்குது. இப்போ சாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போட்டு ஆற வச்சுருக்கேன் ஒரு அகலமான பாத்திரத்தில். இப்போ நான் வந்து புளிமண்டி கொதித்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண அதே சூட்லேயே நான் போட்டு கலந்துக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு உடனே எடுத்து போட்டுறாதீங்க, கொஞ்சம் நேரம் கலந்து விடுங்க. அந்த உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் சாதத்தில் போட்டு அப்படியே கலந்துக்க வேண்டியதான். சாதத்தை மட்டும் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஃபேன் அடியில் வைங்க. ஏன்னா அந்த ரைஸ் வந்து உதிராமல் வரும் நமக்கு, அதனால தான் போட்டுட்டு இப்போ கலக்கிற கரண்டியுமே குண்டு, அதாவது என்னென்னா குழிக்கரண்டி மாதிரி வச்சுக்காம இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு கரண்டி, நம்ம வந்து பலகாரம்லாம் சுட்டெடுப்போம், இல்லைன்னா சாதத்துக்கு கரண்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் கலந்தீங்கன்னா ரைஸ் உடையாமலும் வரும், நமக்கு வந்து கலந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வரும். இப்போ இந்த மாதிரி பொறுமையாக கலந்ததுக்கப்புறமா எப்படி நமக்கு புளி சாதம் வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நமக்கு சாதம் வந்து பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கிற கோவில் ஸ்டைல் புளி சாதம் வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன அளவில் நான் செஞ்சுருப்பேன் நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.